ரெண்டு விஷயம் சொன்னார்கள், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த மதீனாவிற்கு தஜ்ஜால் வரமாட்டான். தஜ்ஜால் ஒருத்தன் வரப்போறான், பின்ன முன்னறிவிப்புல நீங்க பின்னாடி பாப்பீங்க. இனிமேல் வர வேண்டிய முன்னறிவிப்புகள் வரும் பொழுது தஜ்ஜாலை பற்றிய விவரங்கள்லாம் நம்ம சொல்லுவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மதீனாவிற்கு தஜ்ஜால் வரமாட்டான், அதே போல மதீனாவுக்கு காலரா பிளேக் நோயும் வராது. ரசூலுல்லாஹி சொன்னாங்களா, எதுகுலுஹ தாவூன், பிளேக் நோய் மதீனாவுக்கு வரவே வராது. 14 நூற்றாண்டாயி வரலங்க. ஒரு ஊரை சொல்லி இந்த ஊருக்கு பிளேக் நோய் வராது சொல்ல முடியுமா? அது என்ன ஒரு பெரிய சுகாதாரத்துல பெரிய உச்சகட்டத்தில் இருக்கிற ஊரா? தண்ணி இல்லாம குளிக்க வசதி இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிற அந்த காலத்துல பெரிய பெரிய இன்னைக்கு வேணா செலவுக்கல் போட்டு ஜெகஜோதியா இருக்கிற காட்சி நீங்க பார்க்கலாம். அன்னைக்கு என்ன நிலைமை? இது எல்லா ஊரை போல ஒரு மண்ணு, அவ்வளவுதான். அது அல்லாஹ்வுடைய தூதர் என்ற முறையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது Quran Hadhees லாம் இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வரலாற்று தேடி தேடி பார்த்துனாங்க, எல்லாம் காலரா அந்த காலத்துல காலரா ஒழிச்சிட்டோங்கிறாங்க. அவ்வளவு ஜாஸ்தியான வரல, என்ன மெடிசன் வந்துருச்சு, தடுப்பூசிகள் இதெல்லாம் வந்து விட்ட காலம். அந்த காலத்துல எல்லாம் நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருந்த காலத்துல எல்லாம் ஊருக்கு ஊர் காலரா வரும். எங்க ஊர்ல வந்திருக்குது, நாங்க கடை வச்சிருந்த ஊர்ல வந்திருக்குது. எங்களுக்கு கண்ணு முன்னாடி ஒரு நாளைக்கு 40-50 பாடி போய்கிட்டே இருக்கும். காலரா என்பது 100 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் அது ரொம்ப ஒரு காய்ச்சல் மாதிரி சாதாரண வியாதி, வராத ஊர் கிடையாது. அதை எதிர்க்கிற கிருமிகளை எதிர்க்கிற நாசினிகளோ மருந்துகளோ இல்லாத காலம். அப்ப அடிக்கடி வரும், 100 1000 போய்கிட்டே இருக்கும். எல்லா ஊர்கள்லயும் காலரா காலரா காலரான்னு சொல்லிக்கிட்டு வராத நாளே இருக்காது, அடிக்கடி வரும். அந்த மாதிரியாக எனக்கு கூட வந்திருக்கு. நான்லாம் காலராவில் பொழைச்சால் தான், வழங்குதா? அந்த மாதிரி காலராவில் கதை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி பொழைச்ச ஆட்கள் நாங்கெல்லாம் சில பேர் இருக்கிறோம். அப்படியான அந்த காலராவுல வந்து நாங்க சின்ன பிள்ளையா இருக்கிற காலம் வரைக்கும் அதுக்கு பெரிய அளவுல அதுக்கு மெடிசனோ தடுப்பூசிகளோ அதெல்லாம் கிடையாது. நவீன யுகத்தில் கூட இந்த சூரத்தில் பார்த்தோமே, எல்லாம் அம்போடு விட்டு ஓடி போயிட்டாங்களே சூரத்தில் பாத்தீங்கன்னா இந்தியாவுல. இப்படி இந்த யுகத்திலையும் கூட வந்துகிட்டு தான் இருக்கு. அந்த காலத்துல ஒரு ஊரை பார்த்து இந்த ஊருக்கு காலரா வராருன்னு மனுஷனுக்கு சொல்ல இயலாது. அல்லாஹ்வுடைய தூதரா இருந்தா மட்டும்தான் சொல்ல முடியும். அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்தா சொல்ல முடியுமே தவிர, அந்த ஊர் இருந்த லட்சணத்தை வச்சு, அந்த ஊர் இருந்த பொருளாதார வசதியை வச்சு, அந்த ஊர்ல உள்ள குளிக்கிறதுக்குள்ள தண்ணி வசதியை வச்சு, அந்த ஊர்ல இருந்த மக்களுடைய மற்ற ஏற்பாடுகளை வச்சு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஊர்ல காலரா வராதா? என்ன என்ன வராது, என்ன இருக்குது? ஒண்ணுமே இல்லை. எல்லா ஊர்களையும் விட வசதி வாய்ப்புல ரொம்ப கீழே கிடந்த ஒரு ஊர் தான். அப்படி ஒரு குடிசை தான் பள்ளிவாசல் தலைமைச் செயலகமே ஒரு குடிசை தான். குடிசையை தலைமைச் செயலகமா வச்சுக்கிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குறிச்சிக்கப்பா இந்த ஊர்ல காலரா வராது, மதீனாவுல கேமரா வரைக்கும் வராது.
இது மாதிரி இது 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 விட முன்னறிவிப்பு என்ன தேடுறீங்க? இது மனுஷன் சொல்லா? இப்படி சொல்லிட்டு 14 நூற்றாண்டு நிறைவேறான். எந்த ஊருக்கு வரல இருக்காதுல சொல்லுவோம். உலகத்துல உள்ள புதுசா உண்டான ஊர்கள்ல வேண்டாம் வராம இருக்கலாம். 1400 வருஷமா உள்ள ஊர் பட்டியலை எடுத்தா ஒரு ஊர் தப்பாது. காலரா வராத ஒரு ஊருண்டு காட்டவே இயலாது உலகத்துல. அப்படி காலராவை பிளேக் நோயை எல்லா ஊர்களும் சந்தித்திருக்கிற நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் அவர்கள் காலத்திலே காலரா வந்துச்சு? அவர்கள் காலத்திலேயே வேற வேற ஊருக்கு வந்துச்சு. வந்து முறையிடுறாங்க, காலரா இருக்குதே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் ஒரு ஊரில் காலரா இருப்பதை பற்றி பிளேக் நோயை கேள்விப்பட்டால் அங்க போகாதீர்கள். நீங்கள் இருக்கிற ஊருக்கு பிளேக் நோய் வந்து விட்டால் அந்த ஊரை விட்டு வெளியேறவும் செய்யாதீர்கள். ஃபேஸ் பண்ணுங்க, அதான் என்ன நடக்கும். இருக்கிற ஊருக்கு தேடிட்டு போகாதீங்க. நீங்க இருக்கிற ஊருக்கு வந்துட்டா வெளியூருக்கு போய் அடுத்தவனுக்கு பரவி விட்டுறாதீங்க. வீட்டுல உட்காந்துக்கிறங்க, உங்களோட அது போட்டு எல்லா ஊர்லயும் காலரா நோயை பரப்பி விட்டுறாதீங்க என்று பெருமானார் அந்த வார்த்தையை சொல்லாம சொன்னார்கள். அப்ப காலராங்கிறது அன்னைக்கு சகஜமா வர இருந்திருக்குது. அங்க மட்டும் இல்ல, அன்னைக்கு சகஜமா இருந்துச்சு. எங்க இல்ல, காலரா பத்தி முறையிட வந்தவரை காலராவோட தான் வந்து முறையிட்டு இருப்பாரு. ஆனாலும் பரப்பி விட முடியல. அந்த ஊர்ல காலரா எங்க ஊர்ல வந்துருச்சுன்னு முறையிட வர்றாரு. அப்ப காலரா கிருமி தான் தொத்துங்கிறானே. அதனால ரயில்ல போகும்போது, சூரத்துல போகும்போது ரயில் அடைச்சிருவானுங்க. சூரத்துல பிளாக் நோய் வந்திருக்கும் போது ரயில் கண்ணாடி ஜன்னல் அடைச்சு விட்டுருவாங்க. அது ட்ரெயின் கடக்கும் போது காத்து வழியா உள்ள வந்துட்டா என்ன செய்யறது கிருமி அப்படின்னு பயப்படுறாங்க. அந்த மாதிரி இருந்தும் கூட அந்த காலத்துல காலரா வந்திருக்குது. காலரா பாதிச்சவர்கள் ரசூலுல்லாஹ் வந்து மதீனாவுல பார்த்திருக்கிறார்கள். ஆனாலும் வராதுங்கிறாங்க. இங்க வராது, இங்க வராது. ஏன் வராது தெரியுமா? இதை சுற்றி வானவர்களை அல்லாஹ் அரணாக நிப்பாட்டி இருக்கிறான். காலரா வந்தாலும் விரட்டி அடிப்பார்கள், தஜ்ஜால் வந்தாலும் விரட்டுவார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப தஜ்ஜால் உண்மைங்கிறதுக்கு ப்ரூஃப். இப்ப காலரா வராது என்பதை எப்படி நம்புனீங்களோ அப்ப தஜ்ஜால் வருவான் என்பதும் உண்மை, நிச்சயமா வருவான். காலரா விரட்டி அடிச்ச மாதிரி அந்த வானவர்கள் என்ன செய்வாங்க? விரட்டி அடிப்பார்கள். சுப்ஹானல்லாஹ், இதுதான் முன்னறிவிப்புங்கிறது. ஒண்ணு ரெண்டுங்கிறீங்களா? என்ன சொன்னதெல்லாம் சொல்லுக்கு சொல்லா, வரிக்கு வரி வார்த்தைக்கு வார்த்தையா நிறைவேறுது. நம்ம ஆச்சரியத்தினுடைய உச்சிக்கு போய் நம்பிக்கை அதிகமாக்கணும். நிச்சயமா இது சாதாரண மனிதருடைய பேச்சு இல்ல. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சந்தேகத்தை தீர்க்கணும். இந்த முன்னறிவிப்புகளை சொன்ன உடனே ரசூலுல்லாஹ்வுக்கு எல்லாம் தெரியுங்கிறாங்கன்ற மாதிரி அப்படி எடுத்துக்க கூடாது. அப்படிலாம் எல்லாத்தையும் சொல்லிட்டுலாம் போகல. ஒன்னு ரெண்டு விஷயங்களை எல்லாம் அறிவிச்சு கொடுக்கும் போது சொல்லியிருக்கிறார்கள். மற்ற எல்லாத்துலயும் மனிதராக தான் இருந்தார்கள். இந்த பொறுப்புகள்லாம் வேணுங்கிறதுக்காக. இப்ப நம்ம காலத்துல நம்ம ரசூலை பார்க்க முடியுமா? நமக்கு ஒரு ரெக்கார்டு வேணும்ல நம்புறதுக்கு, உறுதியா நம்பணும்ல. ஏதோ பேருக்கு பாப்பா சொன்னார் உம்மா சொன்னார் நம்பாம இப்ப விளங்கி நம்புறோம்ல. ஆமா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க நிறைவேறுத, அது போதும் நமக்கு. மத்ததுல உங்க மனிதராக தான் இருந்தாங்க, இதை நமக்கு அறிவிச்சுட்டு போனாங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் இந்த முன்னறிவிப்புகளை வச்சுக்கணுமே தவிர அதனால ரசூலுல்லாஹ் அல்லான்னு ஆக்கிக்கூடாதீங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியாததே இல்லைன்னு நினைச்சிடக்கூடாது. அல்லாஹ் ஒன்னு ரெண்டு விஷயங்களை Quran மூலமா அறிவிப்பான், இதயத்துல போட்டு அறிவிப்பான். அவன் அறிவிக்கிற விஷயங்கள் அப்படியே நிறைவேறும். முன்னறிவிப்பாக எதிர்காலத்தில் நடக்கும் சொன்ன விஷயங்கள் நிறைவேறும் என்பதற்கு மதீனாவிற்கு காலரா வராது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த முன்னறிவிப்பு அன்னைக்கு நிறைவேறிக் கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கணும். இன்ஷா அல்லாஹ் மேலும் சில முன்னறிவிப்புகளை அடுத்தடுத்து பார்ப்போம்.